கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். Magizhchi TV வழியாக உங்களை சந்திப்பதிலும் ஆண்டுடைய இறை சத்தியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலும் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். இந்த நாளிலே ஆண்டுடைய இறை வார்த்தை தியானிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட திருமறை பகுதி லூக்கா எழுதின நற்செய்தி 3ஆம் அதிகாரம் 3வது வசனம். அப்பொழுது கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவர் பாதைகளை செவ்வை பண்ணுங்கள் என்றார். அன்புக்குரிய கடவுளுடைய பிள்ளைகளே, கடவுளுக்கு வழியை நீங்களும் நானும் எப்படி ஆயத்தம் பண்ண வேண்டும், எப்படி ஆயத்தப்படுத்த முடியும்? சற்று சிந்தித்து பாருங்கள். அப்படி என்று சொன்னால், கடவுளுக்கு வழியை ஆயத்தம் பண்ண வேண்டும் என்று சொன்னால் கடவுள் வருகிறார் என்றுதான் அர்த்தம். இன்றைக்கு ஒரு தலைவர்களோ ஒரு அதிகாரியோ ஏன் நமக்கு வீட்டில் விருந்தாளிகளோ வருகிறார் என்று சொன்னால் அவர் வருகைக்கு நாம் ஆயத்தப்படுகிறோம். நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதல்வர் ஒரு பகுதியை பார்வையிட வருகிறார் என்று சொன்னால் அமைச்சர்களோ யார் வந்தாலும் அதற்கான ஆயத்தங்கள் அநேகமாக இருக்கிறது. தெருவெல்லாம் தோரணங்கள், வாழை மரங்கள், பட்டாசு, ஏன் மக்கள் ஆயத்தமாக நின்று கொண்டிருக்கிறார்கள். இதோ தலைவர் வருகிறார் வருகிறார் என்று அறிவிப்புகள் அநேகமாய் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு நாட்டினுடைய தலைவரே வருகிறார் என்று சொன்னால் எத்தனை ஏற்பாடுகள். ஆனால் இந்த மண்ணுலகை நியாயத்திற்கு வரப்போகிற நியாயாதிபதிக்கு எப்பேற்பட்ட ஆர்ப்பாட்டங்கள் என்பதை தான் இந்த பகுதியிலே அழகாக நற்செய்தியாளர் கூறுகிறார். கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுகிற இந்த செய்தி இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே நம்முடைய வழிகளை நாம் ஆயத்தப்படுத்த வேண்டும். ஏன் என்று சொன்னால் கடவுள் நம்மை சந்திக்க தான் வரப்போகிறார். நம்மை சந்திக்க வருகிற ஆண்டவருக்கு என் இருதயமும் என் வாழ்க்கையும் ஆயத்தமாயிருக்கிறதா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்றைக்கு வனாந்திரத்தில் ஒலித்த சத்தமாகிய யோவான் ஸ்நானகன் வழியாக கடவுள் தன்னுடைய குமாரனாகிய கிறிஸ்துவின் வருகைக்கு அவரை ஆயத்தப்படுத்துகிறார். இயேசு ஆண்டவர் வருவதற்கு முன்பாக யோவானை இந்த உலகத்துல அனுப்பி அவர் வழியாக ஆண்டுடைய வருகையை சத்தமாக எடுத்துரைக்கிற ஒரு செய்தி தான் இந்த நற்செய்தி நூலில ஆழமான சத்தியங்களை பார்க்கலாம். ஆண்டுடைய இறை தீர்க்கதரிசியாகிய ஏசாயாவினால் உரைக்கப்பட்ட அந்த தரிசனம் யோவானுடைய நற்செய்தியில விளங்குகிறது. அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேற்றப்படுகிறது.
யோவான் இயேசுடைய வருகைக்கு மக்களை ஆயத்தப்படுத்துகிறார். இங்க அவர் சொல்லும் போது சொல்கிறார், கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவர் பாதைகளை செவ்வை பண்ணுங்கள். 4ஆம் வசனத்துல சொல்லும் போது பள்ளங்கள் எல்லாம் நிரப்பப்படும், சகல மலைகளும் குன்றுகளும் தாழ்த்தப்படும், கோணலானவைகள் செவ்வையாக்கப்படும், கரடானவைகள் சமமாகும் என்று சொன்னால் இதெல்லாம் வழியை குறித்து அல்ல, மனிதனுடைய வாழ்க்கையை குறித்து சொல்லப்படுகிறது. இன்னைக்கு அநேகர் தங்களுடைய வழிகளை கோணலாக போய் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய சமூகத்துல நீங்க நன்றாக பார்க்கலாம், இப்படிதான் வாழ வேண்டும் என்ற எண்ணம் யாரிடத்தும் இல்லை. இன்றைக்கு நிறைய மனிதர்கள், வாலிபர்கள், பிள்ளைகள், பெரியோர்கள் வரையிலும் தவறான வழியிலே போய் கொண்டிருக்கிறார்கள். வாழ போறது ஒரு வாழ்க்கை தான், எப்படியாவது வாழலாம், ஜாலியா வாழலாம் என்று அவர்கள் சிந்தித்து தங்கள் வழிகளை பாவத்திற்கும் நரகத்திற்கு வழியாக திருப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கடவுள் இங்கே சொல்கிறார், உங்கள் பாதைகளை செவ்வை பண்ணுங்கள். ஏனென்றால் கடவுள் வரப்போகிறார். வருகிற கடவுள் நம்மை ரட்சிக்க அல்ல, நம்மை நியாயத்திற்கும் நியாயாதிபதியாக வரப்போகிறார். அவன் அவன் கிரியைக்கு தக்கபடி நியாயம் தீர்க்க போகிறார். அதை தான் சொல்கிறார், உங்கள் பாதைகளை செவ்வை பண்ணுங்கள். ஏன்? உங்க பாதைகள் ரொம்ப பள்ளமா இருக்குது. ஒரு ரோட்டில பள்ளங்கள் இருந்தால் ஒரு வண்டி பயணம் பண்ண முடியாது, மனிதனும் நடக்க முடியாது. இங்க எதை தான் சொல்றார், உங்கள் வாழ்க்கை பள்ளங்கள் நிறைந்ததாக இருக்கிறது, மேடுகள் நிறைந்ததா இருக்கிறது, குன்றுகள் நிறைந்ததா இருக்கிறது. அப்படி என்று சொன்னால் நம்முடைய பாவம் மிகுதியாய் பெருகி கொண்டிருக்கிறது. இதை யோவான் ஸ்நானகன் விளக்கமாக சொல்லி சத்தத்தோடு அறிவிக்கும் போது அங்கே இருக்கிற யூதர்களும் பரிசேயர்களும் சதுசேயர்களும் அவனிடத்துல கேட்கிறார்கள், நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அப்போது யோவான் அழகாக கூறுகிறார் 7ஆம் வசனத்துல, தன்னிடத்துல ஞானஸ்நானம் பெறுகிறவர்களை பார்த்து, விரியன் பாம்பு குட்டிகளே, வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு வகை காட்டினவன் யார் என்று கேட்கிறார். விரியன் பாம்பு இருக்கிற கொடிய விஷமுள்ள ஒரு சர்ப்பமானது. அப்போ நம்முடைய வாழ்க்கையும் இன்னைக்கு விஷம் நிறைந்ததாக இருக்கிறது. இன்னைக்கு அநேகர் தங்கள் வார்த்தைகளினாலே அநேகரை புண்படுத்துகிறார்கள், வேதனையடைய செய்கிறார்கள். அதை தான் இங்கே அழகாக ஆழமாக யோவான் சொல்கிறார், உங்கள் வாழ்க்கை கடவுளுக்கு பிரியமில்லாததாக இருக்கிறது. உங்கள் வாழ்க்கை, உங்கள் பேச்சு, உங்கள் நடக்கை, உங்கள் செயல்பாடுகள், நீங்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக்கொண்டு கிறிஸ்துவை போல வாழவில்லை, மனம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அன்றைக்கு இஸ்ரவேல் மக்களும் நாங்கள் தான் கடவுளுடைய பிள்ளைகள், ஆபிரகாமின் சந்ததி என்று சொல்லிக்கொண்டு ஆனால் கடவுளுக்கு பிரியமில்லாத வாழ்க்கையை வாழ்ந்திருந்தார்கள். அதை தான் யோவான் இங்கே அழகாக தெரியப்படுத்துகிறார், உங்கள் பாதைகளை செவ்வை பண்ணுங்க.
உங்கள் வழிகளை சுத்தமாக்கி கொள்ளுங்க. ஏன்? மேசியா வரப்போகிறார். வருகிற ஆண்டவர் நியாயத்திற்கு வரப்போகிறவராக இருக்கிறார். அவன் அவன் கிரியைக்கு தக்கபடி, அவன் அவன் பாவத்துக்கு தக்கபடி கட்டாயம் நீதி செய்கிற கடவுளாய் வரப்போகிறார். அப்போ ஆண்டவர் வருகைக்கு என் இருதயத்தை நான் முதல் ஆயத்தப்படுத்த வேண்டும். இன்னைக்கு பல நேரங்கள்ல கிறிஸ்துமஸ் காலம் என்று சொன்னால் முதல்ல நம்ம ஆயத்தப்படுறது நம்ம வீட்டை தான் ஆயத்தப்படுத்துறோம். யோசித்து பாருங்க. ஏன் முதல்ல நம்முடைய வீட்டுல ஸ்டார் கட்டுவோம், ரெண்டாவது என்ன செய்வோம், குடில் போடுவோம், மூணாவது என்ன பண்ணுவோம், வீட்டுல இருக்கிற எல்லா பாத்திரங்களை எல்லாம் சுத்தம் செய்வோம், கிளீனா வச்சுப்போம். வீடு அல்ல, உன் இருதயம் என்னும் வீடு சுத்தமா இருக்குதா யோசித்து பாருங்க. ஏனென்றால் ஆண்டவர் உன் இருதயத்திற்கு வரப்போகிறார். உன் வீட்டுல தங்கல, உன் இருதயம் என்னும் இதுதான் அவருடைய வீடு. அதான் சொல்றாரு, நீங்களே நான் தங்கும் ஆலயம். அப்ப அவருடைய ஆலயமா இருக்கிற இந்த சரீரத்தை, இந்த இருதயத்தை நாம் எப்படி சுத்தம் செய்து கொள்ள வேண்டும்? ஆண்டுடைய வார்த்தையினாலே, ஆண்டுடைய சாக்கிரமத்தினாலே. அன்புக்குரிய கடவுளுடைய பிள்ளைகளே, அதை தான் இங்கே யோவான் அழுத்தமாக சொல்கிறார். கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்திக்கோ, உன் இருதயத்தை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. ஏன்னா அவர் உன் இருதயத்தில் வாழ வரப்போகிறார். அப்போ அந்த இருதயத்தை நாம் சுத்தம் செய்யும் போது நம்முடைய வாழ்க்கையை சுத்தமாக்கப்படும். தமிழிலே அழகான ஒரு வார்த்தை உண்டு, அகத்தின் அழகு முகத்திலே தெரியும். அப்போ கிறிஸ்து எனக்குள் இருந்தால் என் பேச்சு சுத்தமாய் வரும், என் பார்வை சுத்தமா இருக்கும், என் நடைகள் சுத்தமா இருக்கும், என் பேச்சு சுத்தமா இருக்கும், என்னுடைய செயல்பாடுகள் எல்லாம் சுத்தமா இருக்கும். ஏனென்றால் கிறிஸ்து எனக்குள் இருந்தால் மட்டுமே. ஆனா இன்றைக்கு நாம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறோம், கிறிஸ்து நமக்குள் இல்லை, நம்முடைய பேச்சில் இல்லை, நடக்கே இல்லை. வருஷத்துக்கு ஒரு முறை எல்லாருக்கும் போய் தான தர்மம் பண்ணா, அநேகருக்கு உதவி செய்தா அதுவல்ல கிறிஸ்துமஸ். இன்றைக்கு உன் இருதயத்தை சுத்தமாக்கி கொள்ளுங்கள். ஏன்னா இதோ ஆழமாக சொல்கிறார். பின்னாடி அதிலே பார்க்கும்போது சொல்கிறார், யோவான் சொல்லும்போது சொல்றார், இதோ வேறருகே கோடாரியானது வைக்கப்பட்டுள்ளது. அப்போ யாரெல்லாம் தங்கள் வழிகளை மாற்றிக்கொள்ளாமல் வாழ்கிறார்களோ, சில நேரங்களில் நாம் நினைக்குவோம் கடவுள் வரும்போது மனம் திரும்பலாம். எப்படி சிலுவையிலே வலது கள்ளன் ஆண்டவரிடத்துல கேட்ட போது இன்றைக்கு என்னோடு கூட பரதேசில் இருப்பார். அப்படி அல்ல. ஆண்டவருடைய இறைவார்த்தை சொல்கிறது, அவன் அவனுடைய செய்கையை ஜீவ புஸ்தகத்தில் எழுதி கொண்டிருக்கிறார். நாம் செய்கிற கிரியை ஒவ்வொன்றும் அவருக்கு தெரியும். அன்புக்குரிய கடவுளுடைய பிள்ளைகளே, இதோ வருகிற நியாயாதிபதியாகிய ஆண்டுடைய வருகைக்கு நம்முடைய இருதயத்தை ஆயத்தப்படுத்த யோவான் வழியாக ஆண்டவர் நம்மை எச்சரிக்கிறார். வழியை ஆயத்தப்படுத்தி கொள்ளுங்க. உங்க பேச்சையை, உங்க நடக்கையை, உங்க செயல்பாடுகளை கிறிஸ்துவிற்காக, கிறிஸ்துவின் பிள்ளைகளாய் வாழ ஆயத்தப்படுத்துவோம். வீடை நாம் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறோம். நம்முடைய சரீரத்தை ஆயத்தப்படுத்துகிறோம். நல்ல உடை, நல்ல உணவு, அதுவல்ல கிறிஸ்துமஸ். என் இருதயத்தை நான் ஆயத்தப்படுத்த வேண்டும். அவர் எனக்குள் வரப்போகிறார். ஏனென்றால் இதோ ஆண்டுடைய வார்த்தை யோவான் வழியாக என்னையும் ஆண்டவர் எச்சரிக்கிறார். என் வழியை திரும்பி பார்க்க சொல்லி, என் வழியை நான் நிதானித்து அறியும்படி, என் வழி நான் எப்படியாய் போய் கொண்டிருக்கிறேன், கோணலான, கரடான, முரடான பள்ளங்கள் நிறைந்த பாவமான வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா, இல்லை இடுக்கமான வாசல் வழியாக கடவுளுக்கு பிரியமாக என்ன துன்பங்கள் மத்தியிலும் நான் ஆண்டவருக்கு பிள்ளையாக வாழ்கிறேனா என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் கடவுள் வரப்போகிறார். அவர் வருகைக்கு நம்மை நாமே ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். வேதாகமத்தில் நல்ல ஒரு உதாரணம் உண்டு. 10 கன்னிகைமார் எண்ணெயையும் தீவெட்டியும் எடுத்துக்கொண்டு வந்தார்கள். ஆனால் 5 பேரிடத்துல எண்ணெய் குறைந்த போது வருகைக்கு ஆயத்தமாக இருந்து காத்திருந்தவங்க. ஆனால் அந்த 5 பேர்கள் எண்ணெயை ஆவலாய் வைத்திருந்தாங்க. எப்போது வந்தாலும் அவருடைய வருகையிலே நான் சேர வேண்டும் என்று சொல்லி. அன்புக்குரிய கடவுளுடைய பிள்ளைகளே, இதோ வசனம் என்னும் விளக்கு நம்முடைய இருதயத்தில் எரிந்து கொண்டே இருக்கணும். அனுதினமும் நம்முடைய வாழ்க்கையை சுத்தம் பண்ணி கொண்டே இருக்கணும். ஒரு வீடை சுத்தம் பண்ணணும்னு சொன்னா, இரவில சுத்தம் பண்ணுனா விளக்கு கட்டாயம் அவசியமா இருக்குது. ஆண்டுடைய வார்த்தை என் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமா இருக்கிறது என்று சங்கீதத்துல வாசிக்கிறோம். அப்போ ஆண்டுடைய வார்த்தை இன்றைக்கு நாமும் கேட்டிருக்கிறோம். நம்முடைய பாதைகளை செவ்வைவாக்குவோம். ஆண்டுடைய தீபமான வார்த்தையிலே நிலை நிற்போம். அப்படி வாழ தூய ஆவியானவர் நமக்கு துணை செய்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். அன்புள்ள நல்ல ஆண்டவரே, கிருபை உள்ள கடவுளே, இதோ உம்முடைய குமாரனாகிய கிறிஸ்துனுடைய வருகையை இதோ யோவானுடைய வசனங்கள் வழியாக நாங்கள் எங்களை நாங்களே ஆராய்ந்து பார்க்கிறோம் சுவாமி. இன்றைக்கு நீர் காண்பித்திருக்கிற வழியிலே நாங்கள் செல்லுகிறோமா, இல்லை மனம் போன போக்கிலே பாவம் நிறைந்த பள்ளங்களும் மேடுகளும் இதோ குன்றுகளும் நிறைந்த வாழ்க்கையிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்பதை ஆராய்ந்து பார்க்க எங்களுக்கு கிருபை பாராட்டிருக்கிறேன் சுவாமி. இதோ எங்களுடைய பாவ வழிகளை திருத்தி கொண்டு ஆண்டுடைய வருகைக்கு ஆண்டவரை செவ்வையான வாழ்க்கையை வாழ நீர் எங்களுக்கு திருவசனத்தின் வழியாக போதித்திருக்கிறீர். ஆண்டவரே, அந்த வசனத்தின்படி நாங்களும் கருத்தாய் நடக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். பாவத்தில் விழுந்து ஆண்டவரே நரக ஆக்கினியை நாங்கள் பெற்றுக்கொள்ளாதபடி எல்லா துயரங்களிலும் உம்முடைய வார்த்தைகளை நிலை நின்று நித்திய வாழ்வுக்கு எங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும், நியாயத்தீர்ப்பிலே தப்பித்துக் கொள்ளவோ உம்முடைய வருகைக்கு எங்களை ஆயத்தப்படுத்த நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக தாழ்மையோடு ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளு நல்ல பிதாவே, ஆமேன். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவின் அன்பும் தூய ஆவியானவருடைய தேவ பிரசன்னமும் பாதுகாப்பும் உங்கள் அனைவரோடும் இன்றும் என்றும் சதா காலங்கள் தங்கியிருந்து உங்களை பலப்படுத்தி காப்பாராக. ஆமேன். கடவுள் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.